நீங்க மோட்சராஜ்யத்துக்கு போக வேண்டியதில்லை, மோட்சராஜ்யமும் உங்கள்கிட்ட வந்துடும். மோட்சம் உங்களை தேடி வந்துடும். நீங்க மோட்சத்திலே வாழ்ந்துட்டு இருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம மோட்சத்துல இருக்கலாம். நம்ம மனசுக்கு நம்ம அது சுதந்திரமா தான் இருக்கு. அதனுடைய சுதந்திரத்துல நம்ம அறிவு வந்து குறுக்கிடாம இருந்தா போதும்.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும். திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு அரிய வாய்ப்பு. நாங்கள் கற்றுக் கொடுக்குற அமைப்புக்கு நீங்கள் வாங்க. ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
இப்போ நம்ம ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், லிபரேஷனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா, தெரிய வேண்டியது இவ்வளோதானாங்கிறத நம்ம கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டா நல்லது. ஏன்னா நமக்கு காலப்போக்கில் காலங்காலமாக என்னெல்லாமோ நிறைய நம்ம படித்த நிறைய எங்கெங்கெல்லாமோ யாரெல்லாமோ சொன்ன தத்துவங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி நெருக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஒரு தனிப்பாதையாக போகிறதுக்கு அது கொஞ்சம் தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்கு. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு என்னன்னு சொல்லி சொன்னா மனசு செம்மையாக்கணும்னுட்டு சொல்லி ஒன்ன ஒரு கான்செப்டை நம்மளுக்கு திணிக்கிறாங்க. மனசு செம்மையாகணும் செம்மையாகணும்னு சொல்லி. அது மனசுங்கிறது வந்து அப்படி செம்மையாக முடியுமா, செம்மையாக்க முடியுமாங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு கான்செப்டை தான் நம்ம இது பண்றோம், கையில் எடுக்கிறோம். மனசு வேற, அறிவு வேற. நிறைய பேர் ரெண்டையும் இணைச்சு இணைச்சே பேசிட்டாங்க. ஆனா அறிவினுடைய செயல்பாடு வேற, மனதினுடைய செயல்பாடு வேற. இப்ப நம்ம சரணையா சொல்லும்போது கூட மனசு எப்படி செயல்படுதுங்கிறத வந்து ஐயா விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாங்க. இப்ப அதுவுமே என்னன்னு சொன்னா அந்த வழக்கமான ஒரு பாணி தான், நம்மள அறியாம வழக்கமான பாணி வந்துருது. மனசு வந்து எப்படி செயல்படணும்னு நமக்கு கண்டுபிடிக்கவே இல்லை. அது எப்படி வேணாலும் செயல்படணும் கண்டுபிடிச்சிருக்கிறோம். மனசு இப்படிதான் செயல்படணும் இப்படிதான் செயல்படணும் நம்ம வந்து கண்டுபிடிச்சு சொல்லல. அது எப்படி வேணாலும் செயல்பட்டு போட்டுறாங்கன்னு சொல்லி அதைத்தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஏன்னா எல்லாருமே வந்து மனசை நெறிப்படுத்தணும் நெறிப்படுத்தணும் வகைப்படுத்தணும் முறைப்படுத்தணும்னு சொல்லி காலங்காலமா அப்படியே சொல்லிட்டு போயிட்டான்.
அதனால இந்த மனசு வந்து நாம வந்து நம்ம கண் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். மனசு நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கண் வச்சுட்டே இருக்கோம். இந்த அறிவு தான் எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கு. நம்ம மனசு நல்லா இருக்கா, நம்ம மனசு நல்லா இருக்கா நல்லா இருக்கா, சரியா செயல்படுதான்னு சொல்லி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். மனசு நல்லா வச்சுக்கணும்னு சொல்ல உலகம் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்கு. ஆனா அங்க என்னன்னு சொன்னா மனசு நீங்க கீழே போட்டுற வேண்டியது, எப்படியும் எக்கேடும் கெட்டு போகிறது கீழே போட்டுற வேண்டியதுதான். அதை சரியா வச்சுக்கிறதுங்கிறதுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அதுக்கு அதான் என்னன்னு சொன்னா சுதந்திரங்கிற ஒரு பேரை கொடுத்துறோம், அவ்வளவுதான். கீழே போடுறது உதாசீனப்படுத்துறதுங்கிறத விட சுதந்திரமா நீ எப்படி வேணாலும் செயல்பட்டுக்கப்பா சொல்லி சுதந்திரமா விட்டுறோம். மனசுக்கு சுதந்திரமா விட்டுட்டோம்னு சொன்னா அது வந்து ஒரு குழந்தையாவே மாறிடுது. அது குழந்தை எப்படி இருக்கும்? இன்னசென்ட்டா இருக்கும், அவ்வளவுதான். அது இன்னசென்ட்டா மாறிட்டுன்னு சொன்னா அவ்வளவுதான். இந்த காலங்காலமா நம்ம இந்த கிறிஸ்டியானிட்டியில கூட ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க வந்து பழையபடி நீங்க குழந்தையா மாறலைன்னு சொன்னா மோட்ச ராஜ்யத்துக்குள்ள நீங்க பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நாம வந்து குழ நம்ம எப்படி குழந்தையாக முடியும்? நாம நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசுன்னு மாறிட்டோம். எனவே நான் எப்படி அஞ்சு வயசு குழந்தையா மாற முடியும்? இப்ப நீங்க நம்ம எல்லாருமே அஞ்சு வயசுல அஞ்சு வயசுல இருந்துதான் இப்ப எழுபது வயசு, அறுபது வயசு, ஐம்பது, முப்பது வயசு, நாற்பது வயசுன்னு வந்திருக்கிறோம். இப்ப நம்ம பழையபடி நம்ம வந்து குழந்தையா மாற முடியுமா? இப்ப நீங்க வந்து சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டீங்க, கற்றுக்கிட்ட பிறகு அது உங்களோட சேர்ந்துக்கிட்டது. அது வந்து நீச்சல் பழக கற்றுக்கிட்டீங்க, இன்னும் உங்களோட சேர்ந்துக்கிட்டது. ஏன்னா நீங்க நீச்சல் இல்லாத இடத்துக்கு போக முடியுமா? நீச்சல் பழக நீச்சலே தெரியாத முறையில நடந்துக்க முடியுமா? சைக்கிள் ஓட்டவே தெரியாத முறையில நடந்துக்க முடியுமா? இப்ப இதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னா நம்ம பழையபடியும் குழந்தையா மாறணும், அஞ்சு வயசு குழந்தையா மாறணும்னா முடியுமா? நம்ம வந்து அறிஞனா பெரிய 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 ஆளா வந்துட்டோம். ஏன்னா எப்படி நம்ம குழந்தையா மாற முடியும்? ஆனா குழந்தையா மாறினா தான் நாம மோட்சத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும்னு சொல்றோம். இப்ப நம்ம வந்து குழந்தையா மாறுறதுன்னா என்ன, குழந்தையா செயல்படுறதுன்னா என்ன? அதை நம்ம மாறணுமா? அதுக்கு நம்ம சில முயற்சிகள்லாம் பண்ணணுமா? குழந்தையாகிறதுக்கு முயற்சி பண்ணணுமா? இப்ப நாம வந்து நம்ம எப்ப நினைக்கிறோம்னா அமைதியா இருக்கணும், கோபமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, வருத்தமே வரக்கூடாது. யார் சொல்றா? நம்ம அறிவு சொல்லுது. ஏன்னா நாம நிறைய படிச்சு வச்சிருக்கோம், நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கோம். அந்த தெரிஞ்சதை வச்சு அறிவு என்ன சொல்லுங்கன்னா பயமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது, வருத்தமே வரக்கூடாது. அப்படி நம்மளால வாழ முடியுதா? ஆனா என்ன ஆகுது? நம்மளை அறியாமலே வருத்தம் வந்துருது, நம்மளை அறியாமலே கோபம் வந்துருது, நம்மளை அறியாமலே பயம் வந்துருது. இது எங்க இருந்து வருது? நம்ம மனசுல வருது.
இந்த மனசு வந்து அறிவு சொல்ற முடிவெல்லாம் அது கேட்காது. நீ என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்க, எவ்வளவு அறிவு விரோதம் முடிவு எடுத்துக்க, நான் ஏன் சூடுதான் செயல்படுவேன்னு சொல்லி அது கடைசி வரைக்கும் அது குழந்தையாகவே தான் இருக்கு. இப்ப நம்ம வந்து கோபப்படப்பட படக்கூடாதுன்னு சொல்றோம். கோபப்படக்கூடாதுன்னு சொல்றது அறிவு. கோபப்படக்கூடாதுன்னு இருக்கிற முடிவு இன்னோசண்டா, கோபப்படுறது இன்னோசண்டா? கோபப்படுறது தான் இன்னோசன்ட். அப்ப நம்ம வந்து எப்பவுமே இன்னோசண்டா தான் இருக்கிறோம். அதான் நம்முடைய இயற்கையே இன்னோசன்ஸ் தான். அதனால நம்ம புதுசா இன்னோசன்ஸ் அடையணும்னு அவசியமே இல்லை. எப்பவுமே நம்ம இன்னோசண்டா தான் இருக்கோம். அந்த இன்னோசன்ட் கேரக்டர் வந்து அதை அப்படியே பிளே பண்ற விட்டுட்டா போதும், அவ்வளவுதான். அதுல குறுக்கிடவே கூடாது. அதான் நம்ம வந்து வாழ்வு வாழ்வுன்னுட்டு ஒண்ணு இருக்கு, செயல்னுட்டு ஒண்ணு இருக்கு. செயல்ல அவங்க அறிவு எல்லாத்தையும் காட்டிக்கிடுங்க. இப்ப நம்ம தாமஸ் ஆல்வாட்டு பல்பு கண்டுபிடிச்சா இருந்தாங்க, என்ன மார்க்கோனி டெலிஃபோனை கண்டுபிடிச்சா இருந்தாங்க, என்னெல்லாமே சொன்னாங்க. அதெல்லாம் அறிவு. அந்த அறிவு எல்லாம் நம்ம பயன்படுத்திக்கிட்டு தான் செய்யணும். அதை வச்சு என்னெல்லாமோ கண்டுபிடிக்கலாம். உங்க அறிவு எங்கே கொண்டு வந்து சேர்த்துறாங்க, நம்ம இன்னும் நம்ம இன்னோசன்ட் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மைண்டு கிட்ட கொண்டு சேர்த்துறாங்க. அதை சுதந்திரமா விட்டுருங்க. சுதந்திரமா விட்டுட்டீங்கன்னு சொன்னா அதுக்காக அது வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்காது. அது அப்படியே இருக்கும், சுதந்திரமா இருக்கும், ஆனந்தமா இருக்கும். ஏன்னா எல்லாமே வினாடி நேரம் தான், மின்னல் மாதிரி வந்துட்டு போகும். நீங்க மின்னலை ஒழுங்கு கொடுத்த முடியுமா? மின்னல் வந்து போன பிறகுதான் மின்னல் வந்தது நமக்கு தெரியும். அதனால நம்ம மனசுங்கிறது மின்னல் மாதிரி இயங்கிட்டு இருக்கு. அது அப்படிதான் இயங்கிட்டு இருக்கோம். அது குழந்தையா தான் இயங்கிட்டு இருக்கோம். அது கடைசி வரைக்கும் குழந்தை தான். எப்பவுமே நீங்க வந்து உங்க மனசுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க மோட்சராஜ்யத்துக்கு போக வேண்டியதில்லை. மோட்சராஜ்யமும் உங்ககிட்ட வந்துடும். மோட்சம் உங்களை தேடி வந்துடும். நீங்க மோட்சத்திலே வாழ்ந்துட்டு இருக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம மோட்சத்துல இருக்கலாம். நம்ம மனசுக்கு நம்ம அது சுதந்திரமா தான் இருக்கு. அதனுடைய சுதந்திரத்துல நம்ம அறிவு வந்து குறுக்கிடாம இருந்தா போதும். அதனால என்னன்னா நம்ம மனசுனா என்ன, அறிவுனா என்னங்கிறது வந்து அந்த டிமார்க்கேஷன் பண்றது மட்டும் போதும், அவ்வளவுதான். எது அறிவு, எது மனசு. மனசுனா குழந்தைதான், அறிவுனா எப்பவுமே அறிஞன் தான். அவங்க ரெண்டு பேரும் கையில் கொடுத்து கையில் கொடுக்க தான் தெரியுமே. யாருமே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி யாருமே சேஞ்ச் பண்ணி மோல்டு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இவர் அவருக்கு கையில் இழுக்கிற வேண்டியதான், அவர் இவருக்கு கையில் இழுக்க வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது நம்ம எல்லாருடைய வாழ்க்கையுமே பூரணமான வாழ்வா மாறிடும். ஏன்னா அறிவு அறிவுக்கு அறிவு இருக்கு, இன்னசென்ஸுக்கு இன்னசென்ஸ் இருக்கு. நம்ம இன்னசென்ட்டா இருக்கலாம், நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம்.
மனசளவுல. இதுல தப்புங்கிறதே கிடையாது, சரின்னு ஒண்ணும் கிடையாது. இயற்கை நேச்சுரலா இருக்கு, இயற்கையா இருக்கு. ஆனா நம்ம செயல்கள் வந்து நாம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் இருக்கு. அந்த பண்றது மூலமா உலகத்தையே நல்ல முறையில வச்சுக்கிடலாம், கஷ்டப்பட்டது எல்லாத்தையும் எளிவாக்கிக்கிடலாம். இப்ப அந்த காலத்துல மிஸ் ஆகுதான் விஞ்ஞானத்துல எவ்வளவோ புதுமைகள் வந்திருக்கு. அந்த புதுமைகள் எல்லாத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நம்ம நினைச்சோம் கார்ல வரோம், ஃபிளைட்ல போறோம், கப்பல்ல போறோம், என்னெல்லாமோ பண்றோம். நினைச்சா ஒரு இடத்துக்கு போய் ஈஸியா போயிட முடியுது. அந்த காலத்துல அப்படிலாம் கிடையாது. அந்த காசி யாத்திரைன்ட்டுலாம் போவாங்க. போனாலே அவங்க திரும்பி வரமாட்டாங்கன்னு அனுப்பி விட்டுருவாங்க, வெளியே அனுப்பி விட்டுருவாங்க. ஏன்னா வரவும் முடியாது, அவங்க பயணம் அப்படியே தான் இருக்கும். இப்ப என்னன்னா காலையில இங்க டிஃபனை சாப்பிட்டு லஞ்சுக்கு காசிக்கு போயிடலாம். அப்புறம் லஞ்சுக்கு லஞ்சை முடிச்சுட்டு நைட்டு டின்னருக்கு இங்க வந்துடலாம், சென்னைக்கு வந்துடலாம். அந்த மாதிரி இருக்கு. அப்ப நம்ம விஞ்ஞானத்தை வந்து வாழ்வியலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், அறிவை வந்து வாழ்வியலுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம வாழ்றதுக்கு வந்து மனசு மட்டும்தான் வேணும், அறிவே இருக்கக்கூடாது. அறிவில்லாம வாழணும். வாழ்றதுக்கு மனசு மட்டும் போதும். அறிவை கலத்தி துறப்பட்ட வேண்டியதுதான். இதெல்லாம் வெளியே வெளியே வாசல்ல விட்டுற வேண்டியதுதான். அறிவெல்லாம் வாசல்ல மல்லு கப்பான்னுட்டு வீட்டுக்குள்ள கூட்டுறக்கூடாது. வீட்டுக்குள்ள மனசு மட்டும்தான். நாம வந்து மனசோட தான் வாழணும், அறிவோட வாழக்கூடாது. அறிவோட செயல்படணும். சரி, மனசை வச்சு செயல்பட முடியாது. செயல்படனா சொதப்பிடும். நம்ம நம்ம குழந்தைகிட்ட காரை ஓட்ட கற்றுக் கொடுக்க, நீ காரை ஓட்டுன்னு சொல்ல முடியுமா? அது நாம காரை நாம தான் ஓட்டணும். அறிவு தான் காரை ஓட்டணும். ஆனா நீங்கன்னா ஒரு ஆனந்தமான ஒரு இயற்கையான வாழ்வுக்கு நம்ம மனசு தான் இயற்கையாவே இருக்கு, குழந்தையாவே இருக்கு. அதனால நாம வந்து அந்த மோட்ச ராஜ்யத்தை வந்து நம்ம எப்பவுமே மோட்சத்துலதான் வாழணும். நம்ம வாழ்க்கையே மோட்ச ராஜ்யத்துக்குள்ளதான் அமையணும். செயல் வந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அது எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நம்ம வாழ்றது எங்க வாழணும்னா மோட்சத்துலதான் வாழணும், இன்னசென்டா தான் வாழணும், மனசுபடிதான் வாழணும். அப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கு நம்ம அறிவு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்கு. அது இடைஞ்சல் பண்ற வேலையை கொஞ்சம் குறைச்சிடணும். இப்படி குறைச்சிக்கிடுறது கூட்டிக்கிடுறது கூட என்னன்னா அது மனசனுடைய வேலை கிடையாது, அது அறிவினுடைய வேலை. அப்ப அறிவு தான் தப்பு பண்ணுது, அறிவு தான் தன்னை திருத்திக்கிடணும். தப்பு பண்ற தான் தப்பு பண்ற தப்பை திருத்திக்கிடணும். எங்க வேலை இருக்கு எங்க வேலை இல்லைன்னு கண்டுபிடிக்கிற வேலை அறிவுக்கு தானே வந்து மனசு கிடையாது. அது எப்படி வேணாலும் செயல்படும். அது எப்படி வேணாலும் செயல்படுறதுதான் கரெக்ட். அதை பொறுத்தளவு கரெக்ட்.
அதனால நம்ம வந்து அறிவையும் மனசையும் பிரித்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது தான். அதான் நம்ம ஞான லிபரேஷன்ல நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டதுங்க அவ்வளவுதான். அந்த பிரிவினையை நீங்க நல்லா டிமார்க்கேட் பண்ணிக்கிடணும், அவ்வளவுதான். ஏன்னா எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அறிவு வந்து எப்பவுமே டாமினேட் பண்ணிடும். நம்ம நேற்று நல்லா இருந்தோம்னா இன்னைக்கு நல்லா இல்லையான்னுட்டு சொல்லும். அப்போ மனசும் ஆமா நல்லா இல்லையான்னுட்டு சொல்லி எக்கோ பண்ணிட்டுனா பிரச்சனை ஆயிரும். அது நல்லா இருந்தாலும் ஒண்ணுதான், நல்லா இல்லாம போனாலும் ஒண்ணுதான். ஆக அங்க வந்து இன்னோசண்டா இருக்கணும், அவ்வளவுதான். நேச்சுரலா இருக்கணும், இயற்கையா இருக்கணும். செயற்கையெல்லாம் செயலில் வச்சுக்கிடுங்க, வெளியே வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வெளியே வச்சுக்கிடுங்க, வீட்டுக்குள்ள அறிவை கூப்பிட்டு வராதுங்க. அனைவருக்கும் நன்றி. நீங்கள் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஞான முகாம் நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும், திருப்பி திருப்பி கலந்துக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. லைஃப் லாங்காக அது வந்து உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். எந்த பிரச்சனையுமே நீங்கள் எளிதாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு அரிய வாய்ப்பு. நாங்கள் கற்றுக் கொடுக்குற அமைப்புக்கு நீங்கள் வாங்க. ஒரு சராசரி மனிதனுக்கு ஞானம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறது நீங்களே கொஞ்சம் நேரில் வந்து பரிசீலனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்திக்கிடுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.